மத்திய லண்டனில் உள்ள வெஸ்ட்மின்ஸ்டர் சிட்டி கவுன்சில் புதிய வீட்டு வசதி கொள்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புதிய விதிமுறைகளின்படி கட்டுமான நிறுவனங்கள் கட்டும் மலிவு விலை வீடுகளில் சமூக வாடகை வீடுகளின் அளவை 40% 70% அதிகரிக்க வேண்டும். அதேவேளை நடுத்தர வருமானமுடையவர்களுக்கான வீடுகளின் அளவு 60% 30% குறைக்கப்பட்டுள்ளது. இதுவரை பெரிய திட்டங்களுக்கு மட்டுமே இருந்த இந்த விதிமுறை இனி 10 வீடுகளுக்கும் குறைவான சிறிய கட்டுமானங்களுக்கும் பொருந்தும். நில உரிமையாளர்கள் வீடுகளை கட்டாவிட்டாலும் அதற்கான கட்டணத்தை கவுன்சிலின் வீட்டு வசதி நிதியத்திற்கு வழங்க வேண்டும். பழைய கட்டிடங்களை இடித்துவிட்டு புதிதாக கட்டுவதற்கு முன்பு அவற்றை சீரமைத்து மீண்டும் பயன்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இது கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவும் என கவுன்சில் கூறியுள்ளது. இந்த புதிய விதிகளால் கட்டுமான நிறுவனங்களுக்கு லாபம் குறைய வாய்ப்புள்ளதால் புதிய வீட்டு திட்டங்கள் லண்டனில் குறைந்துவிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். நடுத்தர வாடகை வீடுகள் குறைக்கப்படுவதால் லண்டனில் பணிபுரியும் செவிலியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இளம் மருத்துவர்கள் போன்ற நடுத்தர வர்க்கத்தினர் நகருக்குள் வசிப்பது கடினமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் பால் ஸ்வாடில் குற்றம் சாட்டியுள்ளார். லண்டனில் தற்போது சுமார் 3,36,000 குடும்பங்கள் சமூக வீட்டு வசதிக்காக காத்திருப்பு பட்டியலில் உள்ளனர். இது கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். இந்த நெருக்கடியை தீர்க்கவே இத்தகைய கடுமையான விதிகளை கொண்டு வந்ததாக வெஸ்ட்மின்ஸ்டர் சிட்டி கவுன்சில் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. நகரின் நிலப்பரப்பை சரியாக பயன்படுத்தி வீடற்றவர்களின் எண்ணிக்கையை குறைக்க இத்திட்டம் உதவும் என பல சமூக ஆர்வலர்கள் வரவேற்றுள்ளனர். இந்த அதிரடி மாற்றங்கள் லண்டனின் ரியல் எஸ்டேட் சந்தையிலும் நடுத்தர மக்களின் வாழ்க்கை செலவிலும் நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.